எங்க அக்கா நான் வந்து ரெண்டு வாரம் வந்து எட்டியே பார்க்கல, இன்னைக்கு தான் வந்திருக்கிறா.
நாளைக்கு போனா பிடிக்கிறது செலவு வந்து
நீங்க போய் தங்கச்சி அடிங்க போங்க. அக்கா
இங்க என்ன கேள்வி என்னைய பார்க்க வந்து அழுது இருக்கிறீங்க?
ம் ம். வாங்க உள்ள போய் எல்லாம் பேசி தெரிஞ்சுக்கலாம்.
அம்மா கைப்பக்குவம் சேனல்ல எல்லாருமே வெயிட் பண்ற ஒரு இன்டர்வியூ இது. நான் உங்களை மீண்டும் பேட்டி எடுக்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க.
அக்காவுக்கு பாத்தீங்களா?
சோபனாக்காவுக்கு எதிர்பாய்ஸ் நான் தான்.
எங்க அம்மாவுக்கு நீங்க அக்கா.
ஓகே, Missus Neelaveni
உங்களுக்கு என்னென்ன வேணும் கேளுங்க, வாங்கிக்கலாம். okay.
எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க. டைரக்ட்
வந்து தொழில் சூப்பராக இருக்குது. தக்காளி அருமையாக வியாபாரம் பண்ணி கொடுத்தீங்களே.
இருக்குது. சந்தோஷமா இருக்கா?
ஜாலியாக சந்தோஷம் ஜாலியாக இருக்கு. பூனதே பூனதே
பைங்கிலி போனது. போய்
இங்க என்ன கேள்வி என்னைய பார்க்க வந்து அழுது இருக்கிறீங்க? ஆ. அதான் பாருங்க, எப்ப பார்த்தாலும்.
ஐயோ,
ஆ.
அதாவது அம்மா கைப்பக்குவம் சேனலில் மீண்டும் சோபனா.
ஆ. எப்படி எப்படி நம்ம தொலையும்?
மைக் எடுத்துருவாங்க, வந்துட்டேன்.
வாங்க பேசிக்கலாம். என்ன கட்டீங்க?
அக்கா சண்டைக்கு வந்துட்டாங்க. சண்டை செய்யறோம், இன்னைக்கு சண்டை செய்யறோம்.
ஆமா, அதுதான் சூப்பரா இருக்கும்.
அதாவது உங்க வீடு கட்டும் போது நான் இருந்தேன், உங்க வீடு நான் எடுத்திருக்கேன், கல்யாணத்தை எடுத்திருக்கேன், அப்புறம் அவங்கள எடுத்திருக்கேன், எல்லாரும் எடுத்திருக்கேன்.
ஆமா
அதாவது இது என்னோட ஒரு பார்ட் ஆஃப் ஃபேமிலி மாதிரி.
ஆமாக்கா.
அதாவது பல விஷயம் நடந்துட்டு இருக்கு விக்னேஷ். இத பத்தி இருக்கா இல்லையா?
ம் ம். வாங்க உள்ள போய் எல்லாம் பேசி தெரிஞ்சுக்கலாம்.
வா, வாங்க போலாம்.
ஆ.
இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்குது. அக்கா வந்து அம்மாவை செய்ய போறாங்களா இல்ல அம்மா அக்காவை செய்ய போறாங்களாங்கிறத இன்னைக்கு டாஸ்க்கு.
ஆனா I think அம்மா கைப்பக்குவம் சேனல்ல எல்லாருமே வெயிட் பண்ற ஒரு இன்டர்வியூ இது. நான் உங்களை மீண்டும் பேட்டி எடுக்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க.
மீண்டும் சோபனா.
நீங்க கேக்குற கேள்வி எல்லாம் நாங்க ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவோம்.
ஐயா அக்கா, அவங்க ஆசைப்படணும் நீ இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு.
அதான் அதான்.
அதுவும் இருக்குல்ல.
அம்மா உங்களுக்கு ஆசையாம்மா?
என்னங்க பேசிட்டு ரொம்ப சந்தோஷம்.
இப்ப நான் உங்களை பேட்டி எடுக்கிறது உங்களுக்கு சந்தோஷம் தானே?
அதை பத்திலாம் கிடையாது, சந்தோஷம் தான்.
எப்ப வருவீங்க எப்ப வருவீங்க நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அதாவது இவங்க வீடு கட்டிட்டு போகும்போது நான் வந்தேன், வீடு அங்க இங்க வந்து நான் வந்திருக்கேன், இவங்களோட கல்யாணத்துலயும் இன்டர்வியூ எடுத்திருக்கேன், எல்லாமே.
ஆமா,
அதாவது பேசிக்கா இவங்க ஃபேமிலி என்ன பண்ணாலும் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ எடுக்கிறது நான் தான்.
ஹலோ,
நம்ம ஃபேமிலி சேனல்ல பிகினர்ஸ்.
அதான் ஃபேமிலி டாக்டர் டாக்டரு ஃபேமிலி வக்கீல் அந்த மாதிரி இருக்க மாதிரி ஃபேமிலி என்னங்க உங்க போஸ்டிங் என்னங்க?
யாருங்க? யாருங்க வீடு வந்திருக்காங்க இருக்கா?
இன்டர்வியூ.
ஆ, அதான் சென்னையில இருந்து வீடு எடுக்க
இன்டர்வியூ அந்த மாதிரி இல்லையா?
என்ன அக்கா மாதிரி.
வந்திருக்காங்க.
அப்படி டேய் சீரியஸா சொல்றா.
ஆ, பேசுறேன்.
இப்போ பாருங்க, இப்போ இந்த
ஜிபே ஜிபே இருக்குல்ல.
ஆ, சரிங்கக்கா.
இன்டர்வியூ தான் மிகப்பெரிய கிஃப்டா மாற போகுது தீபனேஷ்க்கு.
என்ன ரேட்டுங்க சொல்லுங்க?
என்னம்மா ரெடியா?
ரெடிங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா நீலவேணி அவர்களே, இல்ல நான் கேட்கட்டுமா?
நாங்க கேக்குறோம், நாங்க கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
முதல்வன் படம் அந்த இன்டர்வியூ மாதிரி வரணும், ரகுவரன் இது மாதிரி.
ஆமா, நீ அந்த பஞ்செல்லாம் கொடுக்கணும். என்னோட அவங்க ஃபயர் ஆகுறாங்க.
அக்கா இந்த இன்டர்வியூலாம் ஸ்கிரிப்டடாங்க? அப்பெல்லாம் இல்லை இல்லை, நல்லா நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க கேள்வி எழுதி கொடுத்துட்டு அதுக்கு பதில் சொல்லுவீங்கன்னு கேட்பாங்க.
உட்காரு தனியா.
அந்த மாதிரி இல்லை.
இல்ல உங்க ஃபேமிலியை பத்தி எனக்கு நல்லா தெரியும் இல்லையா,
உங்களுக்கு பக்கத்துல எப்படிங்க தெரியும்?
ஆமா
அதனால பிரச்சனையே இல்லை. கேள்விகளை வந்து அம்மா இப்ப நீங்க என்ன கேட்பீங்களா, நான் கேட்கவா? எப்படி எப்படினாலும் ஓகே.
எப்பெல்லாம் ஓகே ஓகே. இப்போ நீங்க வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க?
அக்கா ஃபர்ஸ்ட் உங்க சேனல் பேரை சொல்ல சொல்லுங்க அம்மாவை.
அதாவது எதுக்கு வந்திருக்கீங்கன்றீங்களா? இப்ப ஏன் நீங்க வந்தேன்னு?
அக்கா எங்க அம்மா ஏதாவது கேள்வி கேக்குறாங்க.
இல்ல இல்ல, ஏன் வந்தீங்க கேக்குறேன். இப்ப என்ன இதுக்கு வந்திருக்கிறீங்க? பேட்டி எடுக்க வந்திருக்கீங்கன்னு கேட்க வந்தேன்.
அதுக்கு தான் வந்திருக்காங்க.
எதுக்கு வரணும்?
டீ குடிச்சு போலான்னு வந்திருக்கோம் அந்த பக்கம்.
நான் எதுக்கு வருவேன்?
அதுக்குதான் சென்னையில இருந்து வந்திருக்காங்க.
சரி, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சரி ஏதாவது கறி எடுப்போம் சாப்பிட்டு போகலான்னு ஒரு ஆசையாக வந்துருக்கீங்க. ஏன் என் மொழி நினச்சேன் நாளைக்கு இட்லி சுட்டு குடல் எடுக்கலான்னு ஐடியா இருக்கிறேன்.
அக்கா வெஜிடேரியன்.
குடல் எடுத்துருக்கேன்.
யாரு குடலை? என் குடலை எடுப்பீங்கல்ல?
இல்லை இல்லை, ஆட்டு குடல் எடுத்து நல்லா வறுத்து குழம்பு வச்சுட்டேன்.
ஏன்னா இப்ப இந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு என் குடல் வெளில வரும்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, வராது வராது.
அக்கா உங்க சேனல் நேம் கேளுங்க ஃபர்ஸ்ட்.
எ- என் சேனல் என் சேனல் பேரா?
இல்ல, ஒர்க் பண்ற சேனல் பேரு.
இல்ல நீங்க வந்திருக்க சேனல்
என் சேனல் பேர்
பிகன் நூடுல்ஸு,
அவ்வளவுதான், அப்படியே தான் இருக்காங்க.
பிகன் நூடுல்ஸ் தானே?
பிகை நுட்ஸு,
எப்படி இது?
பிகன் நூடுல்ஸ் தான் வாயில் வரும்.
பிகை நுட்ஸு.
பிகன் நூடுல்ஸ், பிகன் நூடுல்ஸு.
கரெக்ட், ஓரளவு சொல்லிட்டாங்க.
அக்காவுக்கு பாத்தீங்களா?
சோபனாக்காவுக்கு எதிர்பாய்ஸ் நான் தான்.
எங்க அம்மாவுக்கே நீங்க அக்கா.
அம்மாவுக்கே நீங்க அக்கா தான்.
லைட்டா கொஞ்சம் அக்கா.
ஆக்சன்.
இருடா நீ வேற.
அக்காவை அழுவ வைக்காதடா.
ஓகே ரெடி, போலாமா? அதாவது மீண்டும் இந்த குடும்பத்துல நான் வந்திருக்கேன்றது நினைச்சு நான் பெருமைப்படுறதா இல்ல ஓரமா போய் அழுவுறதா இப்ப எனக்கு தெரியல. ஏன் நான் சொல்றேன்னா, I think இவங்க ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலயுமே நான் இருந்திருக்கேன்.
ஆமா,
ஸ்டார்டிங் இந்த வீடு எடுத்ததா இருக்கட்டும், இங்க இருந்து அந்த வீடு போகும்போதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம், ஃபேமிலி இன்டர்வியூ, அதுக்கப்புறம் திருப்பி அந்த வீட்டுல இருந்து இந்த வீடு வந்ததும் நான் எடுக்கலைன்னா மக்கள் கோச்சுப்பாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு நீலவேணி அக்காவை மீண்டும் நான் சந்திக்க வந்திருக்கேன்.
தப்பா போயிடும்.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆமா, எப்படி தெரியும்? நான் போனதான் வந்து ஒரு வாரம் தான் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சு உடனே வந்துட்டு மூக்கு வேர்த்துருச்சு உங்களுக்கு. மூக்கு வேர்த்து எப்படிதான் தெரிஞ்சா ஓடியான்ட்டாங்களே, எனக்கே ஷாக் ஆகுது.
அம்மா நம்ம ஃபேமிலி யூடியூபர்மா.
நம்ம ஃபேமிலி பாருங்க, அதாவது தீப்நைட் சொன்ன மாதிரி ஃபேமிலி டாக்டர், ஃபேமிலி இது இருக்கிற மாதிரி நான்
கரெக்ட்.
ஆ ஆ ஃபேமிலி யூடியூபர்
வந்து ஃபேமிலி
இன்ட்ரோ இன்டர்வியூ எடுக்கிறவங்க.
இன்று
இப்போ உங்களை நான் பேட்டி எடுக்கலைன்னா யார் எடுப்பா சொல்லுங்க?
ம் கரெக்ட் கரெக்ட். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்து எடுத்தாங்க.
சோபனா அக்கா வந்துட்டு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. ஆக்சுவலாக வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் என்னென்ன கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்களோ அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து சோபனா அக்கா வந்து கேட்டிருந்தாங்க. நல்லா ஃபன்னாகவும் ஜாலியாகவும் நாங்கள் என்னென்ன சொல்லணும்னு நினச்சோமோ, அவங்க என்னென்ன கேட்கணும்னு நினச்சாங்களோ எல்லாமே வந்து இந்த இன்டர்வியூவில் வந்து எடுத்திருக்காங்க. இந்த இன்டர்வியூ வந்து கூடிய சீக்கிரம் பிகின் சேனலில் வரும். நாம் இதில் போட முடியாதனால கொஞ்சம் கிளிம்ஸ் மட்டும் எடுத்திருக்கோம். இதை முடிச்சோடனே சூப்பரான ஒரு சந்தை விளாக் தான் பார்க்க போகிறீங்க, பாருங்கள் முழுசா.
அடுத்து சண்டே vlog.
இதுக்கு முன்னாடி சந்தைக்கு போயிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
ஃபர்ஸ்ட் டைம்.
வந்து பாருங்க, எங்க ஊர் சந்தை வேற லெவல்ல இருக்கும்.
அதாவது சும்மா வரல. அம்மா கை போ சி அம்மா கை போக்கும் அவர்களே வாய் உலருது, சாரி.
ம்
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி கொடுத்தீங்கன்னா பாருங்க, அடுத்த ஒரு மாசத்துக்கு என் வீட்டுல இந்த காய் தான் போகணும்.
சரி, ஆ என்ன
தாராளமா கார் டிக்கியே ரொப்பி விடுறோம்.
சும்மா தான் என் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு அம்மா கை போக்கத்துக்கு வந்து நான் இங்க கண்டென்ட் கொடுக்குறேன். ஓகே மிஸ்ஸஸ் நீலவேணி.
நீங்கள் உங்களுக்கு என்னென்ன வேணும்னு கேளுங்க, வாங்கிக்கலாம். ஓகே,
ஓகே
எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க. டைரக்ட் டைரக்ட் விவசாயிங்க கிட்ட இருந்து வருது.
சூப்பருங்க.
ம்
ஒரு மாசம் இல்ல ரெண்டு மாசம் வாங்கி
யாருக்காக? உங்கள் மங்களகரமா உங்கள் காதில் வைக்கிறதுங்களா பூ?
என் காதுல பூ வைக்கிறது. நீங்க யாருன்னு எனக்கு தெரியும் நீலவேணி அவர்களே. சும்மா கண்டென்ட்டுக்காக சொல்றேன்.
மீடியா கிரவுண்ட் சொல்றாங்களா?
அதாவது எனக்கு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாமே நீலவேணி அக்கா அவங்க கூடையில போட்டுக்கிறாங்க.
அதான் எவ்வளோ காய்ப்பழம் எவ்வளோ? கொல்லங்க வாங்க, பொல்லங்க எனக்கு வாங்கலாம். என்ன அதான் எலுமிச்சை எவ்வளோண்ணா?
இங்க காட்டுங்க.
அதான் அதை அஞ்சு போட்டுக்காமல.
ஐயோ, ஃபர்ஸ்ட் பூ வச்சாங்க, இப்ப எலுமிச்சை பழம் வாங்குறாங்க.
எலுமிச்சை பழம் வாங்கிட்டு போன உங்க காத்து கருப்பாட்டா இருக்குது, எலுமிச்சை பழம் வாங்கி தர்றது.
டிராவல் நிறைய பண்றீங்க, ஜூஸ் போட்டு
டிராவல் பண்றீங்களா, அதுக்கோசரம் தான்
அந்த காத்து
குடிச்சிருவேன்.
எடுத்துட்டு வாங்க.
கருப்பே ஈரோடுக்கு வந்திருக்கேன்றது அவங்களுக்கு தெரியல. நானா நான் அமெரிக்கால நேத்தானா வந்தேன்.
அதனாலதான் உனக்கு அந்த கண்ணை
நீலவேணி அக்கா கொடுத்துறேன்.
ஏன்னா அந்த கோம்பு இல்லாத கையே,
கோம்பா கோம்புனா
கோம்பு இல்லாத கை
மேல அந்த இது குடுமி.
ஓ நாங்க குடுமின்னு சொல்லுவோம்.
குடும்பல டவுட்டா இருந்துச்சு அப்படின்னு வேண்டாம். காய் நல்லா இருக்கும்ல பருப்பு. மூணு எடுத்துக்கிறேன், எப்படிதான்
சிரிக்கிறாங்க.
என்ன சொன்னீங்க? பருப்பு நல்லா இருக்குமா?
உள்ள இருக்கு பருப்பு. தேங்காய் தேங்காய்
தேங்காய் தான் சொல்லுவோம்.
எங்க ஊர் லாங்குவேஜ், எங்க ஊர் லாங்குவேஜ்.
நீங்க பருப்பு சொல்றீங்களா உங்க ஊர்ல?
ஆமா அக்கா, இது வந்து தேங்காய், இதுக்குள்ள அந்த ஒயிட் கலர் இருக்கும், அதை பருப்பும்போம்.
பருப்பு நம்ம சொல்ல முடியலைங்க. பருப்பு இந்த மூணு காய்
பாத்தீங்களா?
சில்லறை இல்ல.
நீலவேணி அம்மா எவ்வளவு சம்பாரி
ஆ அதான் ஓடுங்க.
டென்ஷன் டென்ஷன்.
இந்த அறுபது ரூபா இல்லைண்ணா.
சனி சந்தை வந்து நிறைய டைம் நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். ஆனால் நம்ம யூஸ்ஃபுல்லாக போகிறது வந்து ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே தான் போவோம். ஆனால் இந்த டைம் வந்து பிஹைண்ட்வுட்ஸ்லேருந்து வந்த அந்த அக்கா அவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் நேரமாக வெளிச்சத்துலேயே போய் எடுத்தால் தான் வீடியோ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் ஒரு அஞ்சரை மணிக்கெலாம் வந்துட்டோம். கூட்டமுமே சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் இந்த ரெண்டு கேமரா இவ்வளோ பேரோட போய் வீடியோ எடுத்ததே இல்லாதனால நிறைய பேர் நம்மளையே பார்த்துட்டு இருந்ததுனால நமக்கு ஒரு மாதிரி ஷையாக இருந்தது. இருந்தாலும் சோபனா அக்கா வந்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி இந்த வீடியோ வந்து சூப்பராக எடுத்திருந்தாங்க. இந்த வீடியோவுமே கண்டிப்பாக வந்து பிஹைண்ட்வுட்ஸில் வரும். எப்போ வரும்னு நான் அடுத்த வீடியோவில் அவங்ககிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ வழக்கம் போல் நம்மளுடைய சந்தை எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. பழைய சந்தைக்கு சனி சந்தைக்கு வந்துட்டோம்.
ஊருக்கு வந்து தொழில் சூப்பராக இருக்குது. தக்காளி அருமையாக வியாபாரம் பண்ணி போட்டீங்களே. எங்க ஊர் ஆளுங்க மிஞ்சிட்டீங்க.
அந்த தம்பிக்கு ஒரே ஆனந்தம், நல்லா வியாபாரம் ஆயிடுச்சுன்னு.
அருமையா ரொம்ப பாராட்டிட்டு அப்படி உங்களை ரொம்ப சந்தோஷம்.
நல்ல வியாபாரம் ஆயிடுச்சு. Super super. Thank you மா, thank you so much.
Thank you thank you.
First time இந்த சந்தையை பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பரா இருந்தது.
ஆ ஆ
கண்டிப்பா பள்ளிப்பாளையம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி பள்ளிப்பாளையில எங்க சந்தை இருந்தாலும் கண்டிப்பா விசிட் பண்ணுவோம். ரொம்ப அழகா இருக்குங்க. டைம் போனதே தெரியல, அவ்வளோ ஜாலியா இருந்தது, சூப்பரா இருந்ததுமா.
ஜாலியாக விளையாடுனீங்களா?
Thank you.
சந்தோஷம். Thank you.
கிளம்பலாமா?
கிளம்பலாம் வாங்க.
இப்ப என்னன்னா போய் வீட்டுல சாப்பிட போறோம். போயிட்டு வரோம்.
வீட்டில் சாப்பிட போறோம். இன்னும் தயிரோட இருக்கு, நம்ம ஊர் தயிரோட ஃபேமஸான தயிரோட அதையும் வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சு தான் கூட்டிட்டு போக போறோம்.
அதுவும் வாங்கி கொடுத்து ஒரேடியா சாப்டரை முடிச்சு ஒரேடியா அனுப்புறேன்.
இல்லை இல்லை, சாப்பாடு சாப்பிட வச்சு தான் அனுப்பிச்சு விடுவோம்.
சூப்பரா இருக்குங்க, செம்மையா இருக்கும்.
Okay, come on darling, let's go.
அக்கா யாரு உங்க ஃபேனா?
ஏய் thank யூடா. ஏய் இதெல்லாம் எடுங்கடா. ஏய் எடுடா ப்ளீஸ் டா, யூடியூப்ல போடு.
எடுத்துட்டு எடுத்துட்டேங்க.
பாத்தீங்களா ஷோப்ஸ்க்கு ஃபேன் இருக்கு நீங்களா? இங்க பாருங்க எத்தனை சொல்லுடி சொல்லும்.
பாப்பா பாத்திருக்கியா அந்த அக்காவை? உண்மையா பாத்திருக்கியா?
என்ன ரொம்ப பிடிக்கும் தானே?
ஏய் ஏய் பொய் சொல்ல, எங்க பாத்துருக்க? எங்க பாத்துருக்க? எங்க கரெக்டா சொல்லு. எந்த எந்த டிவி? சன் டிவியா விஜய் டிவியா?
இல்ல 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 அவன்
மாங்காய் வித்தாங்க.
ஏங்க டிவி எல்லாம் தெரியாதுங்க.
யூடியூப்ல யூடியூப்ல பார்த்தோம்.
ஏய் ஏய்
ம்.
Darling, thank you, thank you.
காசு கொடுத்துருங்க, காசு கொடுத்துட்டு வந்துருங்க. சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லிட்டாங்கல்ல.
ஏ அப்படிலாம் இல்ல, அவங்களா வந்து நீங்களா தானடா வந்தீங்க பாருங்கடா.
எல்லாருக்கும் ஒரு தேன் மிட்டாய் வாங்கி கொடுத்து உஷார் பண்ணி கூப்பிட்டு வந்து ஃப்ராடு சோபனா வா நீ.
கிடையவே கிடையாது, கிடையாதுங்க. அதாவது ஃபேன்ஸ கூட புடிச்சிட்டேன்.
அக்கா எப்படி வீடியோலாம் முடிஞ்சுதா?
சூப்பரா முடிஞ்சது கண்ணு.
ஆ ஜாலியா போச்சு.
ஜாலியா போயிடுச்சு இல்ல, நல்லா இருக்குது.
ம். அக்கா வந்து பூந்து விளையாடிட்டாங்க.
நம்ம செலவு பண்ணிட்டோம். வர சாமி நம்ம வந்து ஜாலியா ஃபன் பண்ணிட்டாங்க.
அக்கா எப்படி ஷாப்பிங் முடிஞ்சுதா?
ஐயா
இதுக்கே டயர்ட் ஆயிட்டீங்க.
சந்தை சந்தைன்ட்டு என் என் இடுப்பெல்லாம் உடஞ்சிடுச்சுங்க.
டயர்டாயிடுச்சாமா? ஆ இல்ல, இடுப்பு உடையிற அளவுக்கு அங்க என்னத்தை வியாபாரம் பண்ணாங்கன்னு நான் கேக்குறேன். இடுப்பு உடையிற
அம்மா அக்கா அண்ணா எங்க ஊர் இது?
ஆ
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆமா ஐயா, என்னய்யா கலர்ஃபுல்லா இருக்கு.
ஆமா நான் உள்ள வந்து மிக்சரு, ஆனியன், கொரியண்டர் எல்லாமே இருக்கும்.
அடடடடா, என்ன சிறப்பா இருக்குயா.
சாப்பிட கொஞ்சம் அக்காவுக்கு சாப்பிட்டேன்னு வந்து
மிக்சரோட சேர்ந்து போடுங்க.
நான் கலந்து எப்படி சாப்பிட நல்லா இருக்கும்.
நீங்க பேசாம ஒரு ஃபுட் ரிவ்யூ சேனல் ஆரம்பிக்கலாம், கப்புள் சேனலுக்கு பதிலா.
இங்க இருக்கா
ஏன் ஐயா
நல்லா ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்றீங்க.
ஐயா ஐயா பயங்கரமா இருக்கியா? இது வந்து பியூரான பசுந்தயிர் நினைக்கிறேன். என்ன சொல்றேன்?
நல்லா கடை ஆனா செம்ம ஃபேமஸான அங்க.
சிறப்பா இருக்கியா? ஊருக்கு எனக்கு கிளம்பலாம் வா.
மிஸ்ஸிவா இருக்குண்ணா, எனக்கு அழுவாச்சி வருதுண்ணா, கண்ணு கலங்குது அண்ணனுக்கு.
இல்ல
ஆ ஓகேண்ணா, வாங்க அக்கா, மிஸ் யூக்கா.
அக்கா அழுவுறாங்க.
மீண்டும் மீண்டும் வருவேன்.
மீட்டு வாங்க வாங்க.
திருப்பி நம்ம இங்க இருந்து பங்களா வீடு போனோம், திருப்பி
ஆ ஆ ஆ அங்கே எடுக்கலாம் இன்னொரு வாட்டி. அங்கே நல்லா எடுத்து நல்லா உங்களுக்கு உட்காந்து சௌகரியமாக இருக்கும், சாப்பிட்டு போகலாம்.
திருப்பி அங்க எடுத்துட்டு திருப்பி நாங்க இங்க வருவோம்.
ஆமா
எல்லாரும் மறக்காம அம்மா கை பக்குவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதை விட்டுட்டு ஷோப்ஸ் கேஃபே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நோ நோ நோ, அம்மா கை போட்டு சர்வீஸ் பண்ணுங்க.
நீங்க அதை விட்டுட்டு
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், பாய் பாய் பாய்.
பாய். மறக்காம இந்த இன்டர்வியூ பிஹைண்ட் வுட்ஸ்ல பாருங்க. எல்லாரோட கேள்விகளுக்கு ரொம்ப அழகான பதில் கிடைக்கும். ஆஹ் ஒரே ஒரு விஷயம் தான், எல்லா மக்களுக்குமே நான் சொல்றது என்ன, எல்லாருமே அவங்களோட ஒரு என்ன சொல்றது, அவங்களோட கண்டென்ட்டுக்காக பண்றாங்க. அது எண்ட் ஆஃப் the டே ஒரு இன்கம் எல்லாமே. பட் அதை தாண்டி ஃபேமிலின்றது எல்லா வீட்லயும் எல்லா விஷயமே நடக்குங்க. அதனால அதை நம்ம ரொம்ப ஜாலியா எடுத்துட்டு போனோம். அதை வச்சு ஒரு பத்து பேர் கமெண்ட் போடுறது I think it is not healthy. So தொடர்ந்து அந்த சப்போர்ட் எப்பவுமே அம்மா கை பக்கம் நம்ம எல்லாருமே கொடுத்துட்டே இருக்கலாம். ஓகே,
ரொம்ப நன்றி, நன்றிங்கக்கா.
Okay, thank you. சுத்தமாக இருக்குது.
சந்தோஷமா இருக்கா?
தயவு சந்தோஷம் ஜாலியாக இருக்குது.
சூப்பர்மா.
உண்மையாலுமே வந்துட்டு போனீங்கன்னா நம்ம வீட்டுக்கு உடம்பு வந்து மாதிரி நம்ம வீடு மாதிரி தான்.
பாத்தீங்களா, எனக்கு அம்மா கை இப்போ ஊரே ஃபேன் இருக்கலாம், அம்மா கை பக்கம் என்னோட ஃபேன்.
ம் ஆமாக்கா, எல்லாருமே அக்கா ஏ அம்மா கிட்ட போட்டோ எடுத்தா உங்ககிட்ட தான்
உண்மையாலுமே
சொல்லுப்பா, ஈரோடுல என்னோட ஃபேன்ஸ் எல்லாம் எப்படி எடுத்து சொல்லு, பள்ளிப்பாளையத்துல என் ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லு.
போட்டோ எடுத்தாங்க. அக்கா அக்காவுக்கு வந்து இங்க நற்பணி மன்றம் வைக்கலாம்னு பேசிட்டு இருக்கோம்.
வச்சிடலாம். கடை இந்த இடத்துல சில இடம் ஃப்ரீயாக தான் இருக்குது. இது வச்சிடலாம்.
ஆமா, இந்த டீ கடை ரொம்ப நாளா சும்மா தான் இருக்கு.
Thank you thank you.
போயிட்டு வரேன். பாய் பாய் பாய்.
ஓகேங்களா? பாய் பாய் பாய்.
போனதே போனதே
பைங்கிலி போனது.
போனதில்ல, திரும்பி நாங்க வந்துட்டோம்ல, வந்துட்டோம்.
வந்துட்டோம்ல, நான் வரேன்ல, அடுத்த வாட்டி வருவேன் இன்டர்வியூக்கு சொல்லிட்டு போறாங்க.
பாய்
Bye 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 bye.
okay பாய்க்கா.
Thank you.
ம்
Bye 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 bye.
thank you. சரி, நல்லா போய் ரெஸ்ட் எடுங்க.
Okay okay ஓகே
Sure sure. Bye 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 டா.
ஓகேண்ணா. ஓகே பாய்க்கா பாய்க்கா.
பாய் தங்க, பாய் தங்கம்.
ம் பாய்ண்ணா. Bye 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 bye.
The next day.
Grinder தூக்கி இங்கே மேலே வச்சாச்சு.
ஆமா, மாவு நல்லா வந்துச்சு.
நீ மாவாட்டமா போயிட்டு பாதனிக்கா பொரிச்சிட்டு இருந்தா.
சரி, சும்மா உட்காந்து சலுப்பா இருக்குதானே, அரிசி ஓடுறதுக்குலாம் எல்லா வேலையும் முடிச்சிடலான்ட்டு நான் கையோட மேலே இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்.
ம்
துணி மிஷினில் கொண்டு போட்டிருந்தேன், எல்லாம் மடிச்சிச்சு. மேலே மிஷினில் போட்டு துணி போட்டுட்டு வந்துருக்கிறேன்.
சண்டே ரெஸ்ட்டு. இங்கே என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கா?
ஆ ஆ இது தெரியல பார்த்தியா எனக்கு.
இங்கே வந்தானே என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கா?
இந்த வேலை முடிஞ்சுது, அப்படியே குளிச்சுட்டு கீழே இறங்குனாலும் வேலை முடிஞ்சுது.
ம்
சாப்பிடுவோம், சாப்பிட்டது கூட தண்ணி ஊற்றிக்கிறேன்.
இங்கே பாருங்க சண்டே அன்னைக்கு எப்படி இருக்கு.
இப்ப நீங்க தான் இருக்கிறியா? ஆமா, என்ன தெரிஞ்சிருந்தா மரத்து மேல ஏறி போய் சொல்லியிருப்பேன்.
சண்டேங்கிறதுனால விக்கு பற்றையுமே லீவு தான். அதனால் விக்கு வந்துட்டு ரொம்ப நாளாக பாதனிக்காய் பறிச்சு கொடு பாதனிக்காய் பறிச்சு கொடுன்னு விக்கு கேட்டுக்கிட்டே இருந்தான். எல்லாம் மேலே இருந்ததுனால பொறிக்க முடியல. சரி இன்றைக்கி தான் எனக்கு லீவு, எல்லாத்துக்குமே அண்ணனுக்கு விக்குக்கு எல்லாத்துக்கும் லீவு. சரி இன்னைக்கு பாதனிக்காய் பொரிச்சிடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம். அப்புறம் ஒரு நாலஞ்சு பொரிச்சோம். அப்புறம் அந்த செடி வந்து நிறையா அந்த பூச்சினால இலையெல்லாம் ஓட்ட ஓட்டையாக இருந்தது. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விக்கு கிட்ட கேட்டோம். விக்கு வந்து உரக்கடையில் போய் இந்த மாதிரி சொன்னோம்னா தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் விக்குக்கும் சரியாக அந்த மருந்தோட பேர் தெரில. உங்களுக்கு இது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா மரத்தில் இருக்கிற எல்லா இலையுமே வந்துட்டு அந்த பூச்சி தாக்கி எல்லாம் ஓட்ட ஓட்டையாக இருக்குது. ஸோ அதனால் ஏதாச்சும் உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
நான் மரத்துல இருந்து இப்பதானே பறிச்சோம்.
இத்தனை விழுந்துதா? என்ன இன்னும் எடுத்துட்டே இருக்க பாக்கெட்ல இருந்து.
ஆறு
ஐ
வேட்டை தான்.
இத்தனை பொரிச்சோம். அந்த காய் தான் அந்த காய் தான் அது சூப்பரா இருக்குது.
ஆனா விக்குக்கு வந்து அது மேலதான் ஆசை.
அங்க பார்த்து எந்த ஒரு இது இல்லாம தெளிவா இருக்குது.
இந்த குச்சி எட்டலையா?
அது எட்டு அதெல்லாம் எட்டாவது
எட்டுல ரொம்ப ஹைட்ல இருக்கு.
எட்டாதா?
ஆஹா
அந்த கலையில் இருக்குது. அதான் இந்த இதுல போறது. அந்த வித்து இருக்கு தெரியும். அந்த தெரிஞ்சிருந்தா எவ்வளவு இது
விழுந்துச்சா? கேட்ச்.
சொல்லவே தேவையில்ல, நீ எப்பயுமே மாசம் தான். இது நீ போடுறீ பெரிய.
ஏ அது குப்பை எதுரா, டிச்சு அள்ளுறதுடா. அவங்க கார்பரேஷனுக்காரங்க வச்சுட்டு போயிருக்காங்க.
இப்ப இங்க பாருடா, இங்க பாரு, சூப்பரா இருக்குது.
சாப்பிட்டியா இருக்கீங்க?
இல்லடா, இங்க
ஆல்ரெடி நாலஞ்சு பொரிச்சாச்சு. இப்ப யாரு சாப்பிடுவா?
எங்க இருக்கு, எது இருக்கு, எதுன்னு மட்டும் சொல்லுங்க. இல்ல, இந்த கடையில பாரு, அது பாரு சவப்பா சூப்பரா இருக்கு பாரு. எந்த ஒரு இது இல்லாம தெரியுது அந்த கடை தங்க மிஷின். இங்க வா, இந்த இடத்துல வந்து பாரு,
வேற ஏதோ பண்றான்.
இந்த இடத்துல இருக்குல்ல, அது பாரு, எந்த இந்த பூச்சிலாம் எதுவும் இல்லாம நல்லா இதா இருக்கு.
ஆ அவ்வளவு தூரம் போகாது அது.
என்ன பண்ற? இப்படி கண்டுபிடிச்சு
ஓய், கரெக்டா டிச்சுக்கிட்ட பிடிச்சிட்ட. முடிச்சிருந்தா உள்ளதான்.
சிக்ஸ் லைன்ல காய்ச்சி போய்
விக்கே உனக்கு பொண்ண சேலஞ்சில் ரெண்டு பிடிச்சிட்டேன்.
வேற ஒத்த கையில நானே அடிச்சு
விக்கே மனசுல தான் நினைச்சிட்டு பிடிச்சியா? மனசுல தான் நினைச்சிட்டு பிடிச்சியா?
சாப்பிட்டு டேஸ்ட் சொல்லு. இதெல்லாம் இதா இருக்குடா, இந்த பக்கம் நல்லா இருக்கு.
நீ சாப்பிடுவியா?
ம், கழுவிட்டு சாப்பிடலாம்.
ம். மேலெல்லாம் பொரிச்சாச்சுடா.
மேலலாம் இல்லை, இப்பதான் மேல இருந்தாலும் புடிச்சிட்டு கீழே வந்து
மேல இது இல்லடா, எல்லாம் பொரிச்சாச்சுடா. என்ன பண்ற?
யாரையும்
இந்த இதெல்லாம் வெட்டு போச்சு. ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா சொல்லுங்க.
கண்ணே மருந்து சொன்னதான் வாங்க கண்ணே, பூச்சி ஏகப்பட்டது இருக்கு கண்ணே.
புழு நிறைய இருக்குதுமா.
அது வாங்கி
இங்க பாருங்க, பூச்சி பூச்சி எல்லாம். இதெல்லாம் புழு தாங்க எல்லாம் எக்கச்சக்கமா எல்லா இலையிலுமே இருக்கு.
எங்க சரி வாங்கி வாங்கன்னு சொல்லிட்டே தான் இருக்கிறேன். இருக்குதா?
இங்க இல்லக்கா, செக் போஸ்ட் இல்ல, செக் போஸ்ட் தாண்டி போறோம்ல, அந்த சின்ன வாய்க்கால் தாண்டி போறோம்ல, ஐயப்பன் கோயில் இருக்குல்ல,
ஆமா தாண்டி. ஆமா ஆமாமா.
ஆமாக்கு.
வரக்கடை.
ஓ, ஒரு கடையிலே பூச்சி மருந்து இருக்குமா? இலையிலலாம் இருக்குன்னு சொன்னா தருவாங்க. Okay okay.
அரிசி மஞ்சிருக்கு, நான் வடிச்சிட்டு வருவோம். அரிசியை நைஸா ஓடி இருக்கோம். நான் மேல அரிசியில இருந்து எத்தனை வேலை செஞ்சிருக்கேன்.
நீ எத்தனை வேலை செஞ்சியா?
ஆமா,
நான் வரவக்கு
A few moments later.
இப்ப எங்க அம்மாவுக்கு தெவம் வந்திருக்குது. தெவத்துக்கு வந்து இப்ப எங்க அண்ணன் எங்க அண்ணி எல்லாம் அழைக்க வந்திருக்காங்க. சரி, எங்க அக்காவும் வந்திருக்கிறா. அப்படி எங்க அக்கா இப்ப நான் வந்து ஒரு ரெண்டு வாரம் வந்து எட்டியே பார்க்கல. இன்னைக்கு தான் வந்திருக்கிறா. இருக்கிறாளா இல்லையான்னு பாக்கிறதுக்கு வந்திருக்கிறா. கம்மியா கம்மியா தான் இருக்குது. இவங்களும் ஒரு யூடியூபராமா மூஞ்ச காட்ட மாட்டாங்களாமா.
கூச்சப்படுறீங்களா?
இங்கே சொல்லுங்க நிறைய வேலை. ஏ குடிடா, இந்தாங்க
நாளைக்கு போனா படிக்கிறது, செவ்வாய்க்கிழமை ஆ சரிங்க.
பூச கூட. அண்ணி, நாங்க என்ன கொட்டை பிடிங்க செய்யணும்?
தேங்காய் பழம்.
தேங்காய் பழமா நீ?
தேங்காய் பழம், மாவு மாவிளக்கு வைக்கணும்.
ஆ மாவிளக்கு நீ. ஆ சரிங்க.
ஆ சரிங்க சார். ஆ ஆ சரிங்க மாமா.
சாப்பிட்டு போனி கோழிக்கறி. சமனா சாப்பிட்டு சமனா. நான் கோழிக்கறி எடுத்து
பெரியம்மா, அத்தை, அப்புறம் மாமா எல்லாருமே வந்து கோயிலுக்கு வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க தெவத்துக்கு, குலதெய்வ கோயிலில். ஸோ நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வந்துட்டு நம்ம தெவத்துக்கு தாரமங்கலம் பெரியாண்டிச்சி அம்மன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். யாராச்சும் பக்கத்தில் இருந்தால் வாங்க. நாளைக்கு ஃபுல் டே நாங்கள் வந்து அந்த கோயிலில் தான் இருப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நீங்கள் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே வந்து பிஹைண்ட் சோபனாக்கா மூலியமாக இன்டர்வியூ கொடுத்துருக்கோம். அதில் இன்டர்வியூ வந்து பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்மளுடைய குலதெய்வ கோயில், நம்மளோட இல்லை, மாமா வீட்டு குலதெய்வ கோயிலில் ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டான ஒரு vlog பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye, see you.